அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நான் உங்களுடன் இருக்கிறேன், நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்தியும். இந்த தொழுகையை நிலைநிறுத்தணும். ஏன்? இது வந்து சமத்துவத்தை வந்து கொடுக்கும். இந்த ஜமாத் தொழுகை, இந்த தொழுகை எந்த சமூகத்தில் அதனுடைய அனைத்து பிரின்சிபல்ஸோட பின்பற்றப்படுதோ அந்த இடத்துல என்ன இருக்கும்? சமத்துவம் இருக்கும், ஏற்றத்தாழ்வு அந்த இடத்துல இருக்காது. அது அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தையும் அளித்து. ஜக்காத்துங்கிறது என்ன பண்ணும்? அது வந்து தூய்மைப்படுத்திட்டே இருக்கும், நம்மளுடைய அந்த சிந்தனையை வந்து தூய்மைப்படுத்திட்டே இருக்கும். என்னுடைய தூதர்களை ஏற்று அவர்களுக்கு உதவி புரிந்து உங்களுடைய இறைவனுக்கு அழகிய கடன் அளித்தும் வந்தீர்களாயின் நிச்சயமாக நான் உங்களுடைய தீமைகளை போக்கி விடுவேன். அப்போ இதில் வந்து அல்லாஹ் 5 விஷயம் இங்கே சொல்கிறான். தொழுகையை நிலைநிறுத்துவது, ஜக்காத்தை கொடுத்து வருவது, தூதர்களை ஏற்பது, அதாவது தூதர்களை தூதர்கள் என்று ஷஹாதத் சாட்சி சொல்வது, வாயால் சொல்வது, அதுக்கப்புறம் தூதர்களுக்கு உதவி செய்வது, அதுக்கப்புறம் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பது. இப்போ இந்த 5 விஷயத்தை செஞ்சீங்கன்னா நான் உங்களுடைய தீமையை போக்கி விடுவேன். அப்போ இந்த 5 விஷயம் செஞ்சால் தான் அவங்களுக்கு தான் வாக்குறுதி இருக்குது. இந்த ஜும்மா டு ஜும்மா, ஒரு உம்ரா டு உம்ரா, என்ன இந்த குர்பானி அந்த ஆடு அறுத்தா முடியளவு நன்மை, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தால் அன்று பிறந்த பாலகன், இதெல்லாம் வந்து இந்த 5 கண்டிஷனில் நீங்கள் ஒரு வாக்குறுதியை கூட மீறினீங்க அப்படின்னா உங்களுடைய தீமைகளை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அது அப்படியே இருக்கும். நீங்கள் எவ்வளவு தௌபா செஞ்சாலும் சரி, காபாவுடைய திரையை பிடிச்சிட்டு தொங்குனாலும் சரி, என்ன வாய்ப்பு கிடைச்சி மன்னரோட நீங்கள் உள்ளேயே போய் தொழுதுட்டு காபாவுக்குள்ளே நீங்கள் என்ன சேவை பண்ணாலும் உங்களை அங்கே வர்றவங்களுடைய அந்த செருப்புகளை நீங்கள் வந்து அந்த குருத்வாராலாம் உட்காந்துட்டு இருப்பாங்களே அது மாதிரி கழுவி கொடுத்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையே அங்கே கழிஞ்சாலும் சரி, குரானுக்கு மாற்றமாக இந்த வாக்குறுதிகளுக்கு மாற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து என்ன ஆயிரும்? அல்லாஹ் வந்து இவங்க உங்களுடைய தீமையை போக்க மாட்டான். மேலும் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவன பூங்காக்களில் உங்களை நுழைவிப்பேன். அப்போ சொர்க்கம் வந்து யாருக்கு வந்து இங்கே ஷூரிட்டி வந்து அல்லாஹ் பேசுகிறான்? இந்த 5 வேலை, இது இல்லாமல் நிறைய இருக்கு. இந்த இடத்துல 5 வந்து அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் இதன் பின்னரும் உங்களில் எவரேனும் நிராகரிப்பு போக்கை மேற்கொண்டால் நிச்சயமாக அவர் சவாவு சபீலை விட்டு தவறியவர் ஆவார். இதுக்கு அப்புறமும் யாராவது நிராகரிப்பை மேற்கொண்டால் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன எழுவீங்க? இந்த சவாவு சபீல் அது வந்து ராஜபாட்டை அப்படின்னு போட்டிருக்காங்க சில மொழிபெயர்ப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா.
என்ன போட்டிருக்காங்க, நேர் சிரா, அது நேரிய நேர்வழி அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோடைய ஃபுல் மீனிங் வந்து ஆக்சுவலாக எந்த லாங்குவேஜ்லேயும் ஆல்டர்னேட் வந்து கொடுக்க முடியாது. அப்போது இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த 5 விஷயம் பனி இஸ்ராயல்களுக்கு வாக்குறுதி அல்லாஹ் வாங்கியிருக்கேங்கிறான். என்ன அவங்ககிட்ட சொல்லியிருக்கான், இந்த 5 செஞ்சால் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க, என்ன நான் உங்கள் கூட இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எது இந்த 5 விஷயம் நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா நாம் என்றைக்கும் ஒரு பதட்டமான சூழ்நிலையிலையோ, என்ன நம்ம வந்து இந்த கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையோ, அப்படி வந்து நொந்து போகிற ஒரு சூழ்நிலை நமக்கு வரவே வராதுங்கிறேன். சமுதாயமாக ஓவராலாக பார்க்கும்போது இன்றைக்கி வந்து இந்த சமுதாயத்துக்கு என்ன ஆகுது, அடி மேலே அடி, அடி மேலே அடி, அடி மேலே அடி கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்போ இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னா, இந்த 5ல் 2க்கு நமக்கு மீனிங்கே தெரியாது. நல்லா என்ன சொல்கிறான், நபிக்கு உதவி செய்வது இல்லை, பி ருசுலி, ரசூல்கள் பன்மையாக சொல்கிறான். இப்போ இருக்கிறது அட் ப்ரெசண்ட்டு ரசூல்லா மட்டும்தான். மொத்த நபிமார்களுக்கு உதவி செய்யுங்கன்னு டைம் ட்ராவலில் போய் ஆதம் நபிக்கு ஒரு உதவி செஞ்சு, எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து கப்பல் செய்யும்போது அந்த சுத்தியெல்லாம் எடுத்து கொடுத்து ஆணி கொடுத்து கார்பெண்டர் வேலையை பார்த்து, ஆது சமுதாயத்துக்கு போய் அங்கே போய் அவங்க பாறை உடைச்சிட்டு இருக்கும்போது ஹெல்ப் பண்ணி, ஒரு நபி இல்லாமல் எல்லா நபிக்கும் நீங்கள் உதவி செஞ்சுருக்கணுங்கிறான். அல்ல என்னங்கிறான், நபிமார்களுக்கு உதவி, என்னுடைய தூதர்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சுருக்கணுங்கிறான். இப்போ தூதர்களை எப்படி போய் ரிவர்ஸில் போய் உதவி செய்கிறது? அப்ப லாஜிக் இருக்கா ஏதாவது? குரான் பேசுது, ஒரு வார்த்தை சும்மா பயன்படுத்துதா? என்னுடைய இந்த நபிக்கு உதவி செஞ்சுன்னா வேற வேலை முடிஞ்சது. எல்லா நபிமார்கள், யூசுப் நபி உதவி செய்ய சொல்கிறான், மூசா நபி உதவி செய்ய சொல்கிறான், இது இப்போ சொல்கிறான், எங்களை நம்மளை பார்த்து சொல்கிறான். எப்படி பாசிபிள் இது? திங்க் பண்ணி நீங்களே சொல்யூஷன் தேடுங்க. புரியுது? என்ன மீனிங்னே நமக்கு தெரியல இந்த 5ல். அதாவது ஃபாலோ பண்ணுறது ரெண்டாம் பட்சம். அதனால் நல்லா பிரிஸ்டா ரெண்டையும் என்னங்கிறான், நம்புறது வேற, உதவி செய்கிறது வேற. இங்கே ரெண்டும் நல்லா டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சிட்டான். என்னங்கிறான், என்னுடைய தூதர்களை ஏற்று. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏற்றதே பெரிய உதவி. அல்லாஹ் அதான் ரசூல்லா குரான்ல இன்னொரு இடத்துல வரும். அல்லாஹ் என்ன சொல்லுவான், இவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து ஏதோ எனக்கு உமக்கு உபகாரம் செய்து விட்டதாக நினைக்கிறேன். ஏதோ இஸ்லாத்துக்கு வந்து என்ன பண்ணுறதுங்க, அந்த பக்ரீதில் அந்த கெடாவை அறுக்கும்போது அந்த ஃபீலிங்கு எவ்வளோ நம்மளை வந்து அது வருது. என்ன ஃபீலிங்கு? அறுத்து முடித்தோடனே கால்குலேட் போட்டுருவோம், 12,000 ரூபாய்க்கு வாங்கினோம், இத்தனை கிலோ கறி விழுந்துருக்கு, அப்படி கணக்கு போட்டு பார்த்து மார்க்கெட் ரேட்டு 780, 700, இது is to ப்ராஃபிட்டாக போயிருக்கு, லாஸ் இல்லை. அப்படி எடுத்து நமக்கு தேவையான கறியை எடுத்து போட்டு எல்லாம் இது பண்ணி என்ன, அவ்வளோதான் நம்ம. அதாவது நம்முடைய தீனு வந்து லட்சணம் என்ன, நம்ம செஞ்ச பெரிய உபகாரம் என்ன, நம்புறது. அல்ல இங்கே என்னங்கிறான், ஆமந்தும் பி ருசுலி, அதாவது நபிமார்கள் மீது ஈமான் கொள்வது இது தனி. வ அஸ்ஸஸ்துமூஹும் வ அஹ்ரஸாத்துஹுமுல்லா. அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர்களுக்கு உதவி செய்வது, அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு அதாவது கடன் கொடுப்பது என்ன. அப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டையும் அல்லாஹ் தனித்தனியாக பிரித்து சொல்கிறான். ஈமான் கொண்டதில்லை, அவருக்கு உதவி செய்யணும். அப்போ எப்படி உதவி செய்யணும்?